நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செய்தித்தாளில் வெளியான ஒரு தகவல், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 16 நேற்றைய தினம் வெளியான ஒரு தகவல், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் வந்து 1,55,000 பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் இந்த SGT எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். 1,25,000 காலி பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த 2021ஆம் கல்வியாண்டு முதல் மார்ச் மாதம் இப்போ வரைக்கும், சரிங்களா? ஸோ 2021லேருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு பணியாளர் தேர்வாணையம், ஓகேங்களா? அதாவது டிஎன்பிஎஸ்சியிலேருந்து 24,599 பணியிடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர், இப்படி தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நியமனம் அப்படிங்கிறதுல தேர்வு செலக்ட் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு 24,599 பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதே மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக 8,616 பேர், அதாவது TRB மூலயமா, சரிங்களா? ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படின்னு பார்க்கும்போது TRB மூலயமா ஒரு 8,616 பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சியிலேருந்து இவ்வளோ, டிஆர்பியிலேருந்து 8,616 பேர். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ பணியாளர்கள் அதுலேருந்து ஒரு 4,329 பேர். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர், அதாவது இப்போ இந்த TNSURB இருக்குது இல்லைங்களா, அந்த SI exam call for பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து 19,472 பேர் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அந்த PC அதெல்லாம் கூட நடந்தது. ஸோ ஒட்டுமொத்தமாக TNSURBயிலேருந்து 19,472 பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி, கூட்டுறவு, உணவு, வருவாய்த்துறை மூலயமாக 11,811 பேரும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இதுக்கு வந்து நியமனம் அப்படிங்கிறதே போட்டிருக்காங்க. ஸோ ஒரு சிலதுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டனர், ஒரு சிலது வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கருணை அடிப்படையிலான பணி நியமனம் செய்யப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகத்துறையின் மூலமாக 2,713 பணியிடங்கள், பொது சேவை துறைகள் மூலயமாக 4,568 பணியிடங்கள், இதெல்லாம் வந்து கருணை அடிப்படையில் நிரப்பப்பட்டுள்ளன, ஓகேங்களா? ரைட். அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப் 4 காலி பணியிடங்களுக்கு வந்து ஒரு 9,532 தேர்வு செய்யப்பட்டு பணியாணை வழங்கும் நிலையில் உள்ளது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வேர்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சிலது வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு சிலது நியமனம் பெற்றிருக்காங்க, ஒரு சிலதுக்கு வந்து பார்த்தோம்னா தேர்வு செய்யப்பட்டு பணியாணை வழங்கும் நிலையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க குரூப் 4க்கு. ஓகேங்களா? குரூப் 4க்கு வந்து ஒரு 9532 பேர். ஓகேங்களா? சமூக நலத்துறையின் சார்பாக 16,780 பணியிடங்களும், குரூப் 1 மற்றும் குரூப் 1A அதில் வந்து ஒரு 72 பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு 7535 பணியிடங்கள், சரிங்களா? ஸோ ஆசிரியர் தேர்வு வாரி மூலயமாக 7535 பணியிடங்கள் நிரப்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக 1,55,992. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 8616 பேர் டிஆர்பியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சரிங்களா? தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஒரு நிமிஷம். ரைட், இதில் நம்ம டிஆர்பி போர்டில் கவனிக்க வேண்டியது வந்து 8616 பேர். ஓகேங்களா? அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்வு செய்யப்பட்டனர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ தேர்வு பண்ணாங்கன்றது தெரியல. 2021லேருந்து இந்த பிஜி ஒரு சிலதெல்லாம் வந்தது இல்லையா? ஸோ அதை கால்குலேட் பண்ணி அது ப்ளஸ் பிடி செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை மேபி சொல்லியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து 7535 பணியிடங்கள் நிரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து டிஆர்பின்னு பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு, 8616 பணியிடங்கள், 7535 பணியிடங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தகவல். மறக்காம இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.